சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு தயார் ஹமாஸ் அறிவிப்பு, பாழடைந்த காசாவை மீண்டும் கட்டியெழுப்ப முஸ்லிம்களின் உதவியை கோரும் ஈரான், பிராந்தியத்தின் புவிசார் அரசியல் எல்லைகளில் ஏற்படும் எந்தவொரு மாற்றமும் ஏற்றுக்கொள்ள முடியாதது ஈரான் ஜனாதிபதி வலியுறுத்தல், இஸ்ரேலுடனான கதைகளின் போரில் ஈரானுக்கு புதிய உத்தி தேவை சுட்டிக்காட்டும் யரீப், விரைவாக அணுகுண்டை உருவாக்க முயற்சிக்கும் ஈரான் அமெரிக்கா தகவல், தெற்கு சிரியாவில் முக்கிய ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்களில் இருந்து விலகும் இஸ்ரேல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையேயான காசா போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்க உள்ளன. இந்த கட்டத்தில் காசாவில் உள்ள மீதமுள்ள இஸ்ரேலிய கைதிகளை இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள அதிகமான பலஸ்தீனியர்களுக்கு பரிமாறிக்கொள்வதும் அடங்கும். இந்த கட்டத்தில் இஸ்ரேலிய படைகள் பதற்றத்தை குறைப்பதற்கான உறுதிப்பாட்டின் ஒரு பகுதியாக காசாவிலிருந்து முற்றிலுமாக விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இறுதியாக போரை நிறுத்துவதற்கான நீண்டகால முயற்சியை குறிக்கும் வகையில் நிரந்தர பேச்சுவார்த்தை நிறுவுவது குறித்து கட்சிகள் விவாதிக்க உள்ளன. இந்த நிலையில் காசா போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்துள்ளது. காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் குறித்த விவாதங்களை தொடங்க ஹமாஸ் தயாராக இருப்பதாக பெயர் குறிப்பிட விரும்பாத இரண்டு ஹமாஸ் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி ஏ எஃப் பி செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வாரம் கெய்ரோவில் எகிப்திய மத்தியஸ்தர்களுடன் நடைபெற்ற தொடர்ச்சியான தகவல் தொடர்புகள் மற்றும் சந்திப்புகளின் போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளை தொடங்க நாங்கள் தயாராக உள்ளோம் என்று ஹமாஸ் மத்தியஸ்தர்களிடம் தெரிவித்துள்ளது என்று ஒரு அதிகாரி கூறினார். அடுத்த சுற்று பேச்சுவார்த்தைகளை மத்தியஸ்தர்கள் தொடங்குவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்றும் மற்றுமொரு அதிகாரி தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் காசா பகுதியில் உள்ள மக்கள் தங்கள் வீடுகளை மீண்டும் கட்டியெழுப்ப உதவுமாறு இஸ்லாமிய நாடுகளுக்கு ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அழைப்பு விடுத்துள்ளார். ஈராக் நாடாளுமன்ற சபாநாயகர் மக்மூத் அல் மஷ்காதானியை தெஹ்ரானில் சந்தித்த போது ஈரானிய ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் பலஸ்தீன மக்களுக்கு ஈராக் அரசாங்கம் அளித்த ஆதரவிற்கு பெசஸ்கியன் நன்றி தெரிவித்துள்ளார். காசா மற்றும் லெபனானுக்கு உதவுவதை பொறுத்தவரை ஒவ்வொரு இஸ்லாமிய நாடும் இந்த பிராந்தியங்களின் மக்களை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் அவர்களின் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவதற்கும் தன்னால் முடிந்த உதவிகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரைக்கிறோம். ஏனெனில் காசா மற்றும் லெபனான் முஸ்லிம் மக்களின் வலி மற்றும் துன்பங்களை பொருட்படுத்தாமல் இருப்பது நமது மத மற்றும் மனிதாபிமான கடமைகளை மீறுவதாகும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை எதிரிகளால் தங்களுக்கு எதிராக வடிவமைக்கப்பட்ட சதித்திட்டங்களை முறியடிக்க சிறந்த வழியாக இஸ்லாமிய தேசம் ஒன்றுபட வேண்டும் என்ற ஈரானின் அழைப்பை பெசஸ்கியன் மீண்டும் வலியுறுத்தினார். வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம், அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் மற்றும் எல்லை பிரச்சினைகள் ஆகிய துறைகளில் நிலையான ஒத்துழைப்பு மற்றும் ஒருங்கிணைப்பு ஆகியவை இஸ்லாமிய நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை பலப்படுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் பொருத்தமான காரணங்களில் ஒன்றாகும். இது இஸ்லாமிய உலகின் அதிக ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். இஸ்லாமிய நாடுகளுக்கு இடையே ஒற்றுமையின் அவசியத்தை வலியுறுத்திய பெசஸ்கியன், இது முஸ்லிம் நாடுகளுக்கு எதிரான சதி திட்டங்களில் எதிரிகளை தோற்கடிக்க உதவுகிறது என்று கூறினார். இஸ்லாமிய நாடுகள் பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் தங்கள் மக்களின் வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பையும் மேம்படுத்தவும் முயற்சிகளை மேற்கொள்ளும் அதே வேளையில் மோதல்களை தவிர்த்து தங்கள் பொதுவான இலக்குகளுக்கு ஏற்ப ஒன்றுபட்டால் எதிரிகள் மற்றும் தீயவர்களின் சதித்திட்டங்கள் நிச்சயமாக எந்த பலனையும் தராது என்றும் பெசஸ்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை பிராந்திய நாடுகளின் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது ஈரானின் வெளியுறவு கொள்கையின் முக்கிய கொள்கையாகும் என்று ஜனாதிபதி பெசஸ்கியன் தெரிவித்துள்ளார். பிராந்தியத்தில் புவிசார் அரசியல் எல்லைகளில் ஏற்படும் எந்த மாற்றத்தையும் ஈரான் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்று ஈரானிய ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். காகசஸ் பிராந்தியத்தில் புவியியல் எல்லைகளில் ஏற்படும் எந்தவொரு மாற்றத்திற்கும் அந்த பிராந்தியத்தில் வெளிநாட்டு சக்திகளின் தலையீட்டிற்கும் ஈரானின் எதிர்ப்பு கொள்கையை ஜனாதிபதி மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தியுள்ளார். அசர்பையான் ஜனாதிபதியின் உதவியாளர் ஹிக்மத் ஹாகியேவை திங்களன்று தெஹ்ரானில் பெசஸ்கியன் சந்தித்த போதே இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து துறைகளில் உள்ள தடைகளை விரைவாக நீக்குவதையும் நாங்கள் வலியுறுத்துகிறோம். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான அனுபவ பரிமாற்றத்தையும் பகிர்வையும் வரவேற்கிறோம் என்று அவர் கூறினார். காகசஸ் பிராந்தியத்தில் புவியியல் எல்லைகளில் ஏற்படும் எந்தவொரு மாற்றங்களுக்கும் அந்த பிராந்தியத்தில் வெளிநாட்டு சக்திகளின் தலையீட்டிற்கும் ஈரானின் எதிர்ப்பு கொள்கையை எடுத்துரைத்த அவர், பிராந்தியத்தின் எல்லைகளை மாற்றுவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளத்தக்கது அல்ல. பிராந்தியத்திற்கு வெளியே உள்ள சக்திகளின் முயற்சிகள் பிராந்திய நாடுகளிடையே ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்பை வலுப்படுத்துவதையும் எந்தவொரு கருத்து வேறுபாட்டையும் தவிர்ப்பதையும் அவசியமாக்குகின்றன என்று சுட்டிக்காட்டியுள்ளார். முஸ்லிம்களிடையே ஏதேனும் கருத்து வேறுபாடு அல்லது சச்சரவு ஏற்பட்டால் அது எதிரிகளின் தலையீட்டிற்கு வழிவகுக்கும் என்று நாங்கள் நம்புவதால் அண்டை நாடுகளுடனும் இஸ்லாமிய நாடுகளுடனும் உறவுகளை வளர்த்து கொள்ள விரும்புகிறோம் என்று பெசஸ்கியன் உறுதியளித்துள்ளார். மறுபுறம் உலகம் தற்போது ஒரு கதைகளின் போரில் சிக்கியுள்ளதாக ஈரானின் மூலோபாய விவகாரங்களுக்கான துணைத் தலைவர் முகமது யாவத் யரீப் தெரிவித்துள்ளார். இந்த போர் குறிப்பாக ஈரானுடனான அதன் தொடர்ச்சியான மோதலில் இஸ்ரேலால் முழுமையாக்கப்பட்டுள்ளது என்று அவர் எச்சரித்துள்ளார். இன்று நாம் கதைகளின் உலகத்திலும் கதைகளின் போரிலும் வாழ்கிறோம். இந்த யதார்த்தத்தை சியோனிஸ்டுகளை விட வேறு யாரும் நன்றாக புரிந்து கொள்ளவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச உறவுகளை பொறுத்தவரை கதைகளை வடிவமைத்து மாற்றத் தொடங்கிய முதல் இடம் இஸ்ரேல் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இஸ்ரேல் ஈரான் ஒரு ரகசிய அணு ஆயுத திட்டத்தில் செயல்படுவதாக குற்றம் சாட்டத் தொடங்கியது. அவர்கள் ஈரானின் சக்தியை காட்ட விரும்புகிறார்களா அல்லது அவர்கள் ஈரான் அச்சுறுத்தலை உருவாக்குகிறார்களா? இஸ்ரேலியர்கள் செய்து வருவது ஈரான் முழு உலகிற்கும் அச்சுறுத்தலாக உள்ளது என்ற கதையை பரப்புவதாகும் என்று அவர் விளக்கமளித்துள்ளார். இஸ்ரேல் உண்மையிலேயே அணுசக்தி ஈரானுக்கு பயன்படுவதாக தான் நம்பவில்லை என்று கூறிய யரீப், அப்படி இருந்திருந்தால் ஈரானுக்கும் ஆறு உலக வல்லரசுகளுக்கும் இடையிலான இரண்டாயிரத்தி பதினைந்து அணுசக்தி ஒப்பந்தமான கூட்டு விரிவான செயல் திட்டத்தை இஸ்ரேல் வரவேற்றிருக்கும் என்று அவர் கூறினார். ஆனால் அதை இஸ்ரேல் கடுமையாக எதிர்த்தது. அதைத் தொடர்ந்து அந்த ஒப்பந்தத்தை நாசமாக்குவதற்கான முயற்சிகளில் கடுமையாக ஈடுபட்டு வந்தது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஒப்பந்தத்தில் இருந்து விலகியதற்காக அமெரிக்காவை முதலில் பாராட்டியது இஸ்ரேல் தான். அப்போதிருந்து ஒப்பந்தத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும் நோக்கில் சர்வதேச பேச்சுவார்த்தைகளை தடம் புரள செய்ய அது தீவிரமாக செயல்பட்டு வருகிறது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலியர்கள் கதை சொல்லில் வல்லுநர்களாக உள்ளனர். ஹாலிவுட்டையும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி போன்ற தொழில்களையும் தங்கள் நன்மைக்காக பயன்படுத்துகிறார்கள் என்று யரீஃப் கூறுகிறார். இந்த நிலையில் ஈரானிய தலைமை அணு ஆயுதத்தை தொடர முடிவு செய்தால் அதை விரைவாக உருவாக்குவதற்கான வழிகளை ஈரானிய விஞ்ஞானிகள் குழு ஆராய்ந்து வருவதாக புதிய அமெரிக்க உளவுத்துறை சுட்டிக்காட்டுவதாக நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. தேவைப்பட்டால் பல மாதங்களுக்குள் பல வருடங்களுக்குள் தங்கள் யுரேனியம் இருப்புகளை ஆயுதமாக மாற்ற உதவும் ஒரு குறுக்கு வழியை iran தேடுவதாக இந்த தகவல் சுட்டிக்காட்டுகிறது என்று அறிக்கை கூறுகிறது. பைடன் நிர்வாகத்தின் இறுதி மாதங்களில் தகவல் சேகரிக்கப்பட்டு Donald Trump இன் குழுவுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டதாக அந்த செய்தித்தாள் கூறுகிறது. பிராந்தியத்தில் ஈரானின் பினாமி படைகளுக்கு ஏற்பட்ட தாக்குதல்களாலும் இஸ்ரேலை ஏவுகணை தாக்குதல்களால் கணிசமாக தாக்க தவறியதாலும் ஈரானின் பிராந்திய சக்தி பலவீனமடைந்துள்ள நிலையில் இஸ்ரேல் அல்லது அமெரிக்காவின் தாக்குதலை தடுக்க புதிய வழிகளை கண்டுபிடிக்க iran ஆர்வமாக உள்ளது என்று நியூயார்க் டைம்ஸ் குறிப்பிடுகிறது. இறுதியாக பஷர் அல் அசாத்தின் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் சிரியாவில் தங்கள் ஆக்கிரமிப்பை விரிவுபடுத்தியுள்ள இஸ்ரேலிய ஆட்சி படைகள் தென்மேற்கு மாகாணமான குனைட்ராவின் பல முக்கிய இடங்களில் இருந்து பின்வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மாகாணத்தில் அல்பாத் நகரத்தில் உள்ள மாகாண மற்றும் நீதிமன்ற கட்டடங்களில் இருந்து ஆக்கிரமிப்பு படைகள் வெளியேறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய படைகள் அல் மந்தாரா அணை மற்றும் குனைத்ரா கிராமப்புறத்தில் உள்ள அல் ஹக்தானியா நகரத்தின் அருகாமையில் இருந்து ஓரளவு பின்வாங்கின என்று அல் ஜசீரா தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இங்கிலாந்தை தளமாக கொண்ட கண்காணிப்பு அமைப்பான சிரிய மனித உரிமைகளுக்கான ஆய்வகம் சிரிய அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பிறகு அவர்கள் முன்னேறிய சில தளங்களில் இருந்து அவர்களின் முன்னேற்றத்திற்கு சில மணி நேரங்களுக்கு பிறகு படைகள் திரும்ப பெறப்பட்டதாக அறிவித்தது. இருப்பினும் அந்த அமைப்பு இடங்களின் பெயர்களை வழங்கவில்லை. சிரியாவின் ஜனாதிபதி என்று தன்னை அறிவித்துக் கொண்ட முன்னாள் அபு முகமது அல் ஜோலானி சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்திற்கு பயணம் செய்த அதே நாளில் இந்த படைகள் வெளியேறியுள்ளன. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.